தேவன் மீன்களை படைக்க விரும்பிய போது அவர் கடலோடு பேசினார். தேவன் மரங்களை படைக்க விரும்பிய போது அவர் பூமியோடு பேசினார். ஆனால் மனிதனை படைக்க தேவன் விரும்பிய போது அவர் தம்மையே நோக்கினார். நம்முடைய ரூபத்திலும் நம்முடைய சாயலிலும் மனிதனை உண்டாக்குவோம் என்று தேவன் சொன்னார். நீங்கள் ஒரு மீனை தண்ணீரிலிருந்து எடுத்தால் அது இறந்துவிடும். ஒரு மரத்தை மண்ணிலிருந்து பிடுங்கினாலும் அது கூட இறந்துவிடும். அதுபோல் மனிதன் தேவனிலிருந்து பிரிந்துவிட்டால் அவன் மரித்தவராகி விடுகிறான். தேவன் தான் மனிதனின் ஜீவிக்கும் சூழல். அவருடைய சந்நிதியில் வாழும்படி நாம் படைக்கப்பட்டோம். ஏனெனில் ஜீவன் உள்ள இடம் அவரிலேயே மட்டுமே. நாம் தேவனுடன் இணைந்தவர்களாக இருப்போம். மீன் இல்லாத தண்ணீர் தண்ணீராகவே இருக்கும். ஆனால் தண்ணீர் இல்லாத மீன் எதுவும் இல்லை. மரம் இல்லாத மண் மண்ணாகவே இருக்கும். ஆனால் மண் இல்லாத மரம் எதுவும் இல்லை. மனிதன் இல்லாவிட்டாலும் தேவன் தேவனாகவே இருப்பார். ஆனால் தேவன் இல்லாமல் மனிதன் எதுவும் இல்லை. முதலில் சிந்திப்போம் கிறிஸ்தவர்களே.